அதை இந்திய அரசு உலக அளவுல மிகப்பெரிய அளவுல மக்களுடைய மனதுக்கு கொண்டு வருவதில் காவலூரில் இருக்கக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. அதுவும் கூட உங்களுடைய தொகுதியில் இருக்குதுங்க ஐயா. இதே தொகுதியில எண்ணற்ற இஸ்லாமிய சொந்தங்கள் இருக்கிறாங்க. அவர்களும் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி நம்முடைய வாணியம்பாடி பகுதி. வரும்பொழுது எத்தனையோ சொந்தங்கள் நம்மை வரவேற்றார்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமாஸ் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தவர்கள் அனைவரும் தங்களுடைய அன்பை நமக்கு பாராட்டினார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, வாணியம்பாடியை பற்றி நிறைய பேச வேண்டும் என்பது ஆசை. காரணம், இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய நோக்கம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவது. எப்படி அந்த பிரச்சனையை திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தன்னுடைய மெத்தனத்தால் உருவாக்கி இருக்கிறது, அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி எப்படி கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றோம் என்பதை யாத்திரையினுடைய எல்லா சட்டப்பேரவை தொகுதியிலும் பேசிட்டு வர்றோம் ஐயா. இன்னைக்கு சமீபத்துல என்னுடைய நெஞ்சம் வெடிக்கும் அளவுக்கு பத்திரிகையில ஒரு செய்தியை படித்தேன். இந்த தொகுதிக்குட்பட்ட நெக்கனாமலை என்கின்ற கிராமத்துல ஒரு கர்ப்பிணி பெண் உயிர் துறந்தார். அதன் பிறகு அந்த கர்ப்பிணி பெண்ணை கூட பாத்தீங்கன்னா அந்த கிராமத்து மக்கள் ஒரு டோலி மாதிரி கட்டி துணியை கட்டி எடுத்துட்டு வர்றாங்க ஐயா. அதை தமிழகத்துல பார்த்த எத்தனையோ நெஞ்சங்களுக்கு கண்ணிலே ஒரு துளி கண்ணீர் வந்துச்சு. சுதந்திரம் கிடைத்து 75 ஆண்டுகள் ஆன பிறகு இங்க இருக்கக்கூடிய நெக்கனாமலை என்கின்ற கிராமத்திற்கு அடிப்படை சாலை வசதி இல்லை. அதுவும் நம்முடைய வாணியம்பாடி தொகுதிக்கு உட்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாதுங்க ஐயா. இத்தனை காலமாக ஆட்சியில் எத்தனையோ ஆட்சியாளர் இருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய கிராம சாலை திட்டம், எந்த கிராம சாலையும் கூட பிரதம மந்திரியினுடைய பேர்ல தான் அந்த திட்டம் நடக்குது. பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம் தமிழகத்திற்கு மட்டுமே இந்த 9 ஆண்டுகள்ல 5886 கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம். ஒரு ரூபா 2 ரூபாய் இல்லைங்க ஐயா, 5886 கோடி ரூபாய் கிராம சாலைகளை மேம்படுத்துவதற்காக, எந்த பகுதியில அடிப்படை வசதி இல்லையோ சாலை போடுவதற்காக மோடி ஐயா கொடுத்தும் கூட ஐயா, இங்க மட்டும் இல்லை, தமிழகத்தில் எத்தனையோ தொகுதியில இது போன்று நான் குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டு வருகின்றேன். உங்களுடைய பகுதியில நெக்னாமலையில் இருக்கு. ஆனா மாநில அரசு பாத்தீங்கன்னா விசித்திரமாக தமிழகத்திலே கிராம சாலைகள் 100% போட்டு விட்டோம் என்கின்ற அறிக்கையை மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆட்சியாளர்களுக்கு பாத்தீங்கன்னா நம் மீது நம்பிக்கை இல்லை, அதையெல்லாம் தாண்டி நமக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற மனப்பக்குவம் இல்லை. அதையெல்லாம் தாண்டி இன்னும் களத்திலே வந்து மக்களோடு மக்களாக இருந்து சிறு சிறு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எந்த விதமான எண்ணமும் இல்லை. அதுல வந்து வாணியம்பாடியும் விதிவிலக்கு இல்லைங்க ஐயா. இன்னைக்கு வாணியம்பாடியினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய தோல் பதனிடக்கூடிய தொழிற்சாலை, அவர்கள் இங்கே மாசுபடுத்தக்கூடிய, குறிப்பாக வட தமிழகத்தினுடைய ஜீவநதியாக இருக்கக்கூடிய பாலாறுங்க ஐயா. சமீபத்தில் 2018 மத்திய அரசு இந்திய அளவுல எந்தெந்த நதிகள் மாசுபட்டிருக்குன்னு அறிக்கை கொடுத்தாங்க. தமிழகத்திலே 6 நதிகள் அதுல இருந்துச்சுங்க ஐயா. அந்த 6 நதிகளிலும் மிக மோசமாக தண்ணி கூட குடிக்க முடியாது, முழுமையாக மாசுபட்டிருக்கு. இந்த பயாலஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் BODன்னு சொல்லுவாங்க ஐயா. ஒரு தண்ணிக்குள்ள எவ்வளவு கிருமி இருக்கு அப்படிங்கிற ஒரு குறியீடு. அது நார்மலாக இருக்கிறத விட நம்முடைய பாலாறுல 5 மடங்கு அதிகமா இருக்கு. அப்படின்னா தண்ணி நீங்க குடிக்கவே முடியாது.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய 6 மாசுபடிந்த நதிகள், தாமிரபரணி இருக்குதுங்க ஐயா, உங்களுடைய பாலாறு இருக்கிறது போல் 6 நதிகள் இருக்கு. 6 நதிகளிலும் அதிகமாக மாசு இருக்கக்கூடிய நதியாக மத்திய அரசு பாலாறு நதியை 2018 சொன்னாங்க. அதன் பிறகு இந்த நதியை சுத்தப்படுத்துவதற்கு இங்க இருக்கக்கூடிய தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் அவர்களுக்கு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு மத்திய அரசு சப்சிடியோடு கொடுப்பதற்கு தயாராக இருந்தும் கூட மாநில அரசினுடைய மெத்தனத்துல அவர்களுக்கு அந்த சுகாதார நிலையத்தை கூட கட்டி கொடுக்க முடியாம இன்னைக்கு ஏகப்பட்ட அசுத்தம் பாத்தீங்கன்னா நீங்க குடிக்கக்கூடிய தண்ணி பாலாறுல கலந்து கொண்டிருக்குது ஐயா. இது போன்ற அடிப்படை பிரச்சனை ஐயா, ஒரு எம்பியினுடைய வேலை, எம்எல்ஏனுடைய வேலை என்பது அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பது. இங்க மைக் எடுத்து அரசியல் பேசுறது இல்லைங்க. வடக்கு தெற்கு இவ்வளவு நாங்க கொடுத்தோம், அவ்வளவு கொடுத்தோம், இப்படி கொடுத்தோம், அப்படி கொடுத்தோம், எங்க தலைவர்கள் அப்படி இப்படி, அதுக்காக இல்லைங்க ஐயா. மக்கள் என்மண் என் மக்கள் யாத்திரையினுடைய அடிப்படை நோக்கம் என்பது உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு வழிவகையை கண்டுபிடிப்பதான் நம்முடைய அடிப்படை நோக்கம் ஐயா. இந்த தொகுதி பாலார் இன்னும் 10 ஆண்டுகள் போனா பாலாறு இருக்காதுங்க ஐயா. உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கலாம், இந்த பக்கம் ஒரு நதி போச்சு, அந்த நதி இப்படி இருந்தது, அந்த காலத்தில் இப்படி இருந்தது பால். அதை நோக்கி வேகமாக வாணியம்பாடி சென்று கொண்டிருக்கிறது. இதை தடுக்க வேண்டும் என்றால் ஒரு பக்கம் தொழிற்சாலைகள் வேணுங்க ஐயா. தோல் பதனிடக்கூடிய தொழிற்சாலைகள் கட்டாயமா வேணும், அதை மூட முடியாது. ஆனா தொழிற்சாலைகளிலிருந்து வரக்கூடிய அந்த என்னென்ன அசுத்தங்கள் இருக்கோ அதை அனைத்தையும் கூட சுத்தப்படுத்தி ஒரு அடுக்கு, 2 அடுக்கு, 3 அடுக்கு, சில நாட்டுல 5 அடுக்கு வந்துருச்சு. 5 முறை அதை சுத்தப்படுத்தி கிட்டத்தட்ட அந்த தண்ணீரை குடிக்கும் அளவுக்கு இந்தியாவில எத்தனையோ இடத்துல சுத்திகரிப்பு நிலையங்கள் ரொம்ப அட்வான்ஸா இருக்கு. அதை பற்றி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் யாரும் கூட பேசுறது இல்லைங்க ஐயா. இன்னைக்கு பாலாறு தமிழகத்திலே மிக மோசமான அசுத்தமான ஒரு நீராக மாறி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நீங்க கேட்டீங்கன்னா ஐயா, ஆட்சியாளர்களுக்கு இருக்கக்கூடிய மெத்தனம். இன்னைக்கு மெய்யநாதன் அவர் இருக்கார், தமிழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அமைச்சரா இருக்கிறார். இன்னைக்கு வாணியம்பாடியை பொறுத்தவரை தமிழகத்திலே சுற்றுச்சூழலுக்கு அதிக பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த தொகுதி. எத்தனை முறை இங்க வந்திருக்கிறாங்க, எத்தனை முறை முதலமைச்சர் கவனம் கொடுத்து வாணியம்பாடியில் இது போல இருக்கு, நாம் சரி செய்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும், மக்களுடைய கருத்து கணிப்புகள் ஒரு கூட்டத்தை எத்தனை முறை கூட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க ஐயா, 29 மாநிலங்கள் இந்தியா பட்டியல்ல தமிழகம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புல 21வது இடத்துல இருக்கு. அப்படின்னா 20 மாநிலங்கள் நம்மை விட இன்னும் நல்லா சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறான். அது ஒரு பிரச்சனை. சுத்தமான ஆற்று தண்ணீர் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த மாநிலத்துல குடிக்கிற அளவுக்கு ஆற்றுல தண்ணீர் இருக்குன்னா கடைசியிலிருந்து 3வது இடத்துல தமிழகம் இருக்கு. நீங்க சுற்றுச்சூழலை பொறுத்தவரை அதல பாதாளத்திலே தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மாநில அரசு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலீங்க. எனக்கு உங்க பிரச்சனையே இதுதான். இங்க நியூ டவுனுங்க ஐயா, இன்னொரு பிரச்சனை பாருங்க. நியூ டவுன் உங்க ஊர்ல டிராபிக் ஜாமுங்கிறது காலையில இருக்கும், மத்தியானம் இருக்கும், சாயந்தரம் இருக்கும், எல்லா நேரத்திலும் இருக்கும். ஒருத்தர் வாணியம்பாடிக்குள்ள போகணும்னாவே அண்ணே போறதுக்கு 10 நிமிஷம், நியூ டவுன் டிராபிக் ஜாம் 20 நிமிஷம், மொத்தமா 30 நிமிஷம் தான் ரூட்டே சொல்றேங்க, அந்த அளவுக்கு இருக்கு. இதை சரி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு நிதி ஒதுக்கியும் கூட இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நிலத்தை கொடுக்காம இன்னைக்கு அப்படியே இருக்குதுங்க ஐயா. 2 ஆண்டுகள் ஆச்சு மத்திய அரசு நிதி கொடுத்து இதை சரிப்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசு நிதி கொடுத்து 2 ஆண்டுகள் ஆகிறது. ஆனா இன்னும் கூட அது சரியாகலைங்க ஐயா. இன்னைக்கு அடுத்த கட்ட முயற்சி, சரி மாநில அரசு தான் நிலம் கொடுக்க மாட்டான், நிலம் கொடுத்தாங்கன்னா தரைப்பாலத்தை கட்டிடலாம். இன்னைக்கு மக்களுடைய கோரிக்கை என்ன, மாநில அரசை விட்டு தள்ளுங்க, அவனுக்கு வேலை செய்ய மாட்டானுங்க, நிலத்தை கொடுக்க போறது கிடையாது, நீங்க எப்படியாச்சும் மத்திய அரசு பேசி ஒரு மேம்பாலத்தை போட்டு கொடுங்க, அதற்கான முயற்சியிலே நாங்கள் இறங்குகின்றோம் என்கின்ற உத்தரவாதத்தை கொடுக்குறோங்க ஐயா. பணத்தையும் கொண்டு வந்து 61 கோடி ரூபாய் நிதியும் கொண்டு வந்து 2 ஆண்டுகளாக காத்திருந்து ஒரு நிலத்தை கொடுக்க முடியாம மாநில அரசு அவ்வளவு மெத்தனமா இருக்கிறாங்க. தினமும் ஸ்கூல் குழந்தைகளிலிருந்து அந்த பகுதியிலே போகக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகள் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் மறுபடியும் நாங்கள் மத்திய அரசுக்கு போறோம், மாநில அரசுக்கு அக்கறை இல்லைங்க, அவங்க வேலை செய்வது தயாராக இல்லை, இதை மேம்பாலமாக மாற்றுவதற்கு முயற்சி எடுப்போம். இப்ப கையில எல்லாமே கொடுத்திருக்கீங்க, இந்த பகுதியினுடைய ரோட்டரி லைன்ஸ் எல்லா சங்கங்கள், வர்த்தக சங்கங்கள் எல்லோரும் முத்தமிழ் சங்கம் எல்லாம் கொடுத்திருக்கிறீங்க. உங்களுக்கு உறுதி அளிக்கின்றோம். உடனடியாக நம்முடைய ரயில்வே அமைச்சர்கிட்ட பேசுறோம். ஏன்னா பட்ஜெட் நேற்று தான் முடிஞ்சிருக்குதுங்க ஐயா. ஒருவேளை நம்ம மேம்பாலமாக போடுவதாக இருந்தால் இன்னும் நிதி அதிகமா தேவைப்படும். ஆனா எங்களுடைய உறுதி, இதை சரி செய்வதற்கு உங்களோடு இருந்து நாங்கள் பாடுபடுவோம் என்கின்ற உறுதியை இந்த நேரத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை இந்த நேரத்தில் தெரிவிப்பது எங்களுடைய கடமை ஐயா. சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், பாலாறை பாதுகாக்க வேண்டும், குடிநீரை பாதுகாக்கணும், தோல் பதனிடக்கூடிய தொழிற்சாலைகளை வரக்கூடிய அசுத்தங்களை சரி பண்ணணும், அவர்களுக்கு 4 அடுக்கு 5 அடுக்கு முறை சுத்திகரிப்பு நிலையத்தை போட்டு கொடுக்கணுங்க ஐயா. ஊருக்குள்ள பாருங்க, நடந்து வந்த ரோடு பாருங்க, எத்தனோ ரோடு இருக்கு, எப்படி நடக்கிறீங்க ஐயா, எப்படி டூ வீலர்ல போறீங்க? எத்தனையோ பாலங்கள் பாத்தீங்கன்னா சைட்ல கூட ஒரு வால் கட்டாம இருக்கிறாங்க. மழை காலத்துல தண்ணி எல்லாம் ஊருக்குள்ள வந்துருது, எப்படி வசிக்க முடியுங்க ஐயா? அடிப்படையாக எந்த பிரச்சனைக்கும் கவனம் கொடுக்காம வெறும் அரசியல் பேசி பேசி எம்பியா இருக்கிறாங்க. வெறும் அரசியலை மட்டும் பேசி பேசி எந்த வேலையும் செய்யாம நகரம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. வாணியம்பாடியை பொறுத்தவரை தமிழகத்திலே அதிகமான பிரச்சனைகள், நகர்ப்புற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நகரமாக இன்னைக்கு வாணியம்பாடி இருக்குதுங்க ஐயா. அதனால்தான் அன்பான வேண்டுகோள், நிறைய இஸ்லாமிய சொந்தங்கள் இங்க இருக்கிறீங்க ஐயா. இன்னைக்கு நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு 19 நாடுகள் அமைப்புகள் உயரிய விருது கொடுத்திருக்காங்க. 19 நாடுகள் அமைப்புகள் இந்திய உலகம் முழுவதுமே எந்த ஒரு தலைவருக்குமே 19 நாடுகள் அமைப்புகள் இவ்வளவு பெரிய விருது கொடுத்தது இல்லைங்க ஐயா. நம்ம ஊர்ல பாரத் ரத்னா மாதிரி ஒரு ஒரு நாள். அதுல நமக்கு பெருமை என்னன்னாங்க ஐயா, 6 நாடுகள் இஸ்லாமிய நாடுகள், மிக கடுமையான ஷரியாலா இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள், அந்த நாட்டினுடைய உயரிய விருதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறார். உதாரணத்துக்கு 2016 Saudi Arabia order of Abdul Aziz, அந்த நாட்டினுடைய உயர்ந்த விருது பிரதமருக்கு கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தானுடைய state order of Ghazni Amir Amanullah Khan, அந்த விருது பிரதமருக்கு 2016 கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீனுடைய grand collar of the state of Palestine கொடுக்கப்பட்டிருக்கிறது. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் UAE, அரபு எமிரேட்ஸ் நாடுகள், அதனுடைய ஆர்டர் ஆஃப் சயீத் அந்த விருது பிரதமர் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பஹ்ரைன் நாட்டினுடைய King Hamad order of Renaissance நாட்டினுடைய உயரிய விருது கொடுக்கப்பட்டிருக்கு. ஈஜிப்டினுடைய ஆர்டர் ஆஃப் நைல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா திமுக காரங்க பாத்தீங்கன்னா நம்மளை மதவாத அரசுமா பாருங்க.
உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் போட்டி போட்டுக் கொண்டு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரை கௌரவப்படுத்த வேண்டும். குறிப்பாக அவர் எடுத்திருக்கக்கூடிய வளர்ச்சியை பார்த்து எல்லோருமே பரவசம் அடைந்து கொண்டிருக்கின்றார். 2020 அபுதாபியினுடைய மன்னர் ஷேக் முகமது பின் சயீத் சொன்னார், மோடி அவர்களுக்கு இந்தியா மட்டும் வீடு இல்ல, அபுதாபி இரண்டாவது வீடு, எப்பொழுது வேண்டுமானாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அபுதாபிக்கு வர வேண்டும் என்று. 2023 ஜூன்ல எகிப்து நாட்டினுடைய கிராண்ட் முஃப்டி இப்ராஹிம் அலாம் சொன்னாங்க, பிரதமர் அவர்கள் இந்தியாவிலே பல திட்டங்களை எடுத்து மக்களை ஒருங்கிணைத்து ஒரு சக்தி மிகுந்த நாட்டாக இந்தியாவை மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், பார்ப்பதிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம்னு சொல்றாங்க. இஸ்லாமிய உலக லீகினுடைய தலைவர் ஷேக் முகமது பின் அப்துல் கரீம் அல்லா அவர் சொல்றாங்க, எல்லா சமுதாயத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்று இந்தியாவுடைய வளர்ச்சி. இதற்கு முன்பு அப்படி இல்லைங்க ஐயா, அவரை சொல்ல அவர் சொன்ன உள்ளடக்கிய வளர்ச்சிங்கிறாங்க. ஆனா உங்களுக்கு தெரியும், குறிப்பாக நம்ம சில சமுதாயத்தை ஓட்டு அரசியலுக்காக மட்டும் பயன்படுத்தினார், வாக்கு அரசியலுக்காக, வாக்கு வங்கிகளாக வைத்திருந்தார். குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களை வாக்கு வங்கிகளாக மட்டும்தான் இதற்கு முன்பு ஆட்சியாளர்கள் பயன்படுத்தினார். ஆனா நம்மை பொறுத்தவரை அவர்களை உள்ளடக்கிய வளர்ச்சி, அவர்களோடு சேர்ந்து இந்த நாடு வளர வேண்டும், என்ன திட்டங்கள் வேண்டுமோ கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய உலகினுடைய தலைவர் சொல்றார் பாரு, 2023 பாகிஸ்தானுடைய பிரதமர் நவாஸ் ஷெரீப் சொல்றார், இந்தியா நிலவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, பாகிஸ்தான் நிலத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட நாடாக இந்தியாவை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாற்றியிருக்கின்றார்கள். ஐயா, எதற்காக இதை நான் சொல்லுகின்றேன் என்றால், இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள், என்னுடைய அன்பான வேண்டுகோள், வளர்ச்சி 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 மட்டும்தாங்க ஐயா. இன்னைக்கு வாணியம்பாடியை பொறுத்தவரை, வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அண்ணன் நின்றுருக்கார். 1984 உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர். 2019 ஐயா மிக முக்கியமான தேர்தல்ல உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வெறும் 8141 வாக்குல மயிரலையில வெற்றி இழந்தார். 8141 ஓட்டு. இந்தியாவில எல்லா பாராளுமன்றத்திலும் கூட குறைந்ததாக அந்த பாராளுமன்றத்தை இழந்தது அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் 2019. எங்களை பொறுத்தவரை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதற்காக களத்தில் நிற்கிறாங்க ஐயா, பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இங்க இல்ல. வாணியம்பாடியில வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதிங்க ஐயா, இதே மாதிரி போச்சுன்னா மக்கள் இங்க வசிக்க முடியாது, மக்கள் இருக்க முடியாது. 15-20 வருஷத்துல அடிப்படையே உங்களுக்கு இல்லைங்க ஐயா, அடிப்படை வசதிகளே செய்யல, வெறும் மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். இதை மாற்ற வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்குங்க ஐயா.